பாகிஸ்தானுடன் தொடங்கும் போர், அரபிக்கடலில் Firing Drills அப்படின்னா என்ன? மோடி அதிரடி உத்தரவு. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான பதற்றம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று திடீரென்று இந்திய கடற்படையின் தலைமை அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி பிரதமர் மோடியை சந்தித்தார். இருவரும் ஒரு மணி நேரம் வரை ஆலோசனை நடத்திய நிலையில் அரபிக்கடலில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கான ஃபயரிங் ட்ரில்ஸை நம் கடற்படை தொடங்கியுள்ளது. இந்த ஃபயரிங் ட்ரில்ஸ் என்பது என்ன, எதற்காக இது மேற்கொள்ளப்படும் என்பது பற்றிய பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான பிரச்சினை என்பது நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்க நம் படை வீரர்கள் தயாராகி வருகின்றனர். ராணுவம், விமானப்படை, கடற்படை என்று முப்படை வீரர்களும் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். எப்போது வேண்டுமானாலும் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தும் வகையில் நம் படை வீரர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பாகிஸ்தானை கதிகலங்க வைத்துள்ளது. இதற்கிடையேதான் இன்று காலையில் திடீரென்று நம் கடற்படையின் தலைமை அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி திடீரென்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். மோடி அழைத்ததன் பேரில் தினேஷ் கே திரிபாதி சந்திக்கச் சென்றார். இருவரும் சுமார் ஒரு மணி நேரம் வரை தீவிர ஆலோசனையை மேற்கொண்டனர். அப்போது பிரதமர் மோடி சில முக்கிய உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதன்படி இன்று முதல் வரும் ஏழாம் தேதி வரை குஜராத்தை ஒட்டிய அரபிக்கடலில் ஃபயரிங் ட்ரில்ஸை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது இந்திய கடற்படை விமானங்கள் அரபிக்கடலில் கண்காணிப்பு மற்றும் ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருகிறது. இதற்கிடையேதான் நான்கு நாட்கள் ஃபயரிங் ட்ரில்ஸ் தொடங்கியுள்ளது. கடற்படையை பொறுத்தவரை ஃபயரிங் ட்ரில்ஸ் என்பது போர் தயார் நிலைக்கான பயிற்சியாகும். இதில் வீரர்கள் தங்களின் திறமையை காட்டுவார்கள். அதேபோல் ஆயுதங்களை பயன்படுத்தி பரிசோதித்து பார்ப்பார்கள். பொதுவாக ஒரு நாட்டுடன் பதற்றம் அதிகரிக்கும் போது இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளப்படும், அல்லது ஆயுதங்களை பரிசோதிக்கும் வகையில் இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளப்படும். தற்போது பாகிஸ்தானுடன் பதற்றம் என்பது அதிகரித்துள்ள நிலையில் இந்த பயிற்சி தொடங்கியுள்ளது. அதுவும் பிரதமர் மோடி உடனான சந்திப்புக்கு பிறகு இந்த பயிற்சி தொடங்கியுள்ளதால் பாகிஸ்தானுக்கு எதிராக நம் கடற்படை போருக்கு தயாராகிறதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் கடந்த சில நாட்களாக இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் நம் கடற்படை பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் கண்காணிப்பு பணியை செய்து வருகிறது. கடந்த ஒன்றாம் தேதி கிரீன் நோட்டிபிகேஷன் என்பது கடற்படை சார்பில் வழங்கப்பட்டது. அதன் பிறகு குஜராத் கடலில் ஃபயரிங் பயிற்சியை தொடங்கியது. இந்த பயிற்சி என்பது அரபிக்கடலில் பாகிஸ்தான் பயிற்சி மேற்கொள்ளும் இடத்தில் இருந்து எண்பத்தி ஐந்து நாட்டிக்கல் மைல் தொலைவில் நடந்தது. இந்த பயிற்சியில் நம் கடற்படையின் பல்வேறு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. போர் கப்பல் மற்றும் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் வகையில் பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. இப்படியான சூழலில் இன்று முதல் வரும் ஏழாம் தேதி முதல் அரபிக்கடலில் ஃபயரிங் ட்ரில்ஸ் தொடங்கியுள்ளது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.